வணக்கம். சென்னை கோயம்பேடு தமிழக தேர்தல் ஆணையம் அருகில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பெருந்தலைவர் காமராசர் பற்றி சமூக வலைத்தளங்களில் அவதூறு கருத்துக்களை பேசி பதிவிடும் யூடியூப் முக்தார் அகமதை கைது செய்ய வலியுறுத்தி சத்ரிய சான்றோர் படை சார்பாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. முன்னதாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு சத்ரிய சான்றோர் படை நிறுவன தலைவர் ஹரிநாடார் அவர்கள் தலைமை வகித்தார். இதில் தமிழ்நாடு நாடார் சங்க தலைவர் முத்து ரமேஷ், பொறியாளர் விஜயகுமார், பல்வேறு நாடார் அமைப்பின் நிர்வாகிகள் உட்பட 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு யூடியூபர் முக்தார் அகமதை கண்டித்து கோஷங்கள் எழுப்பினர்.
கைது செய், கைது செய், ஜாதி மோதலை தூண்டும் முக்தாரை கைது செய். தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, கைது செய், கைது செய். மதவாதத்தை தூண்டும் முக்தாரை கைது செய். கைது செய், கைது செய். போலி பத்திரிகையாளர் முக்தாரை கைது செய். கைது செய், கைது செய்.
இதுகுறித்து செய்தியாளரிடம் பேசிய சத்ரிய சான்றோர் படைத்தலைவர் ஹரிநாடார் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது, யூடியூபர் முக்தார் அகமத் என்பவர் தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் பெருந்தலைவர் காமராசர் குறித்து யூடியூப் சேனலில் அவதூறு கருத்துக்களை பதிவிட்டு வருகிறார். அதனால் முக்தார் அகமத்தை வன்மையாக கண்டிக்கிறோம். அவரது பேச்சு நாடார் சமூக மக்களிடையே கொந்தளிப்பை ஏற்பட்டுள்ளது. இது அமைதியாக இருக்கக்கூடிய தமிழகத்தில் கலவரம் ஏற்படுத்தக்கூடிய வகையில் அவரது பேச்சு அமைந்துள்ளது. உடனடியாக தமிழக காவல்துறை யூடியூபர் முக்தார் அகமத் அவர்களை கைது செய்ய வேண்டும். தமிழக காவல்துறை இயக்குனர் அலுவலகத்திலும் வேலூர் காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்திலும் இது குறித்து புகார் மனு அளித்துள்ளோம். உடனடியாக அவரை கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும்.
சமுதாயத்தினர் அனைத்து மதத்தினரையும் அனைத்து ஜாதியினரையுமே சகோதரத்துவத்தோடு பார்த்து பழகி வந்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி ஊடகத்துறையினரை நாங்கள் பெரிதும் மதிக்கக்கூடியவர்கள். ஆனால் my India 24/7 என்ற யூடியூப்பை நடத்தி வரக்கூடிய முக்தார் அகமது என்ற நபர் அரசியல் பிரபலங்களை பேட்டி எடுப்பதாக கூறிக்கொண்டு ஒரு சில அரசியல் கட்சிகளுக்கு சாதகமாக பணத்தை பெற்றுக்கொண்டு, குறிப்பாக முன்னாள் மாண்புமிகு முதல்வர் பாரத பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்களின் புகழுக்கு களங்கம் விளைவிக்கக்கூடிய வகையில் பேட்டி எடுக்கிறேன் என்ற பெயரில் அவர் சமூக வலைதளத்தில் இல்லாத பொல்லாத கட்டுக்கதைகளை பேட்டியாக எடுத்து வெளியிட்டுள்ளார். ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தின் சார்பாக அதை வன்மையாக கண்டிக்கிறோம். நாங்கள் உடனடியாக தமிழகத்தின் தலைமை காவல் இயக்குனர் மரியாதைக்குரிய டிஜிபி ஐயா அவர்களுக்கு முறையாக நேரில் சென்று மனு அளித்தோம். அது மட்டுமல்லாமல் வேலூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களுக்கும் முறையாக மனுவை அளித்திருக்கிறோம். ஆனால் அந்த யூடியூபர் முக்தார் அகமது அவர்கள் பேசிய அந்த காணொலியை கண்டு ஒட்டுமொத்த நாடார் சமுதாயம் மட்டுமல்லாமல் காமராஜர் அவர்களின் பக்தர்கள் அனைவருமே கொந்தளித்து போயுள்ளார்கள். சமூக வலைதளங்களில் இது ஒரு வன்முறையை தூண்டும் விதமாகவும் முக்தார் அகமதுவை என்ன வேண்டுமானாலும் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம் என்றெல்லாம் ஒரு சிலர் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். வன்முறை சம்பவங்கள் எதுவும் நடந்துவிடக் கூடாது. தமிழக காவல்துறை முறையாக கைது நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்துகிறோம். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இந்த விஷயத்தில் கூடுதல் கவனம் செலுத்தி உடனடியாக my India 24/7 நிர்வாக இயக்குனர் முக்தார் அகமதுவை உடனடியாக கைது செய்ய வேண்டும்.
அவரது யூடியூப் சேனல் தடை செய்யப்பட வேண்டும். முதல்வர் அவர்கள் உடனடியாக இந்த விஷயத்தில் கவனம் செலுத்தி உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார்.